எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் சூப்பராக ஜோசியம் சொல்கிறேன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வீட்டை பார்த்ததுமே அப்படியே எனக்கு பிடிச்சிச்சு. அப்படியே சுற்றி வீடியோ எடுத்தேன். பார்த்தா தென்னை மரம், வாழை மரம், மாங்காய் மரம், சின்ன சின்னதாக செடிகள் எல்லாமே சுற்றி வச்சுருக்காங்க. பின்னாடி இருக்கிற விவசாயம் ஃபுல்லாகவே அந்த ஜோசியக்காரர் தான் பார்க்குறான்னு சொன்னார். ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்குது. பால் கறந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க போல். ஃபுல்லாக விவசாயம் பார்த்துக்கிட்டு. இந்த இது ஊரே கிடையாது இந்த பக்கம். ஒரே ஒரு ஃபுல்லாக இந்த பக்கம்லாம் வயல்வெளி தான் இருக்குது. இந்த மூணே வீடு மட்டும்தான் இருக்குது இந்த இடத்துல. மெயின் ரோட்டை விட்டு உள்ளே வந்தாலே இந்த மூணே வீடு தான் இருக்குது. பார்த்ததும் நல்லா குளு குளுன்னு காற்றடிச்சிட்டு நல்லா இருந்தது. பார்த்தா கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. நாங்களாம் டவுனில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அளவுக்குலாம் பார்த்தது கிடையாது. சரி தூரத்தில் பார்த்தா மோட்ரு கொட்டா வேறு இருக்குது. அதை பார்த்ததும் ரொம்ப ஹாப்பி. இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்தது, குளித்தது எங்கள் பாட்டி ஊரில். இப்போல்லாம் எங்கள் பாட்டி ஊரில் அந்த மோட்ரு கொட்டாயே கிடையாது. அதெல்லாம் ஒரு தடவை அந்த தண்ணியை குடிக்கணுமே, எப்பா செம்ம ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். சரின்னு பார்த்து இதெல்லாம் ரசிச்சுட்டு கொடுத்து வச்ச மகராசான்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்துட்டார் ஜோசியக்காரர். இவர்கிட்ட தான் ஜோசியம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சூப்பராக சொன்னார்.